அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. தினமும் ஒரு முறை மட்டுமாவது இந்த ஒரு வார்த்தையை நீங்க உச்சரித்தீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தின் திறவுகோலாய் அது நிச்சயமா மாறும். நவீன விஞ்ஞானத்தில் இந்த முழு பிரபஞ்சமே அதிர்வுகளால் ஆனதுதான்னு உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதிர்வுகள் இருந்தா அங்கு சத்தமும் கண்டிப்பா இருக்கும். எனவே இந்த பிரபஞ்சமே சப்தத்தின் கலவையாகும். சப்தங்கள் பற்றிய ஆழ்ந்த புரிதலினால் பிரபஞ்சத்தின் திறவுகோலாக சில விதமான சப்தங்களை கண்டறிஞ்சிருக்காங்க. இந்த சப்தங்களை சரியான நேரத்துல தகுந்த தீவிரத்தோடு நாம் உச்சரித்தோம் அப்படின்னா அது உங்க எல்லை எல்லாத்தையும் உடைச்சு உங்களை வேறொரு நிலைக்கு கண்டிப்பா கொண்டு செல்லுன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. தினமும் ஒரு முறையாவது ஆத்மார்த்தமா உங்களுக்குள் இருக்கக்கூடிய அனைத்து ஆற்றல்களையும் வெளிக்கொண்டு வர இந்த ஒரு வார்த்தையை மட்டுமே நீங்க சொன்னா போதும். இது நீங்க உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தெல்லாம் நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வார்த்தையை நீங்க சொல்லும் போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள சிவத்தன்மை அதிகரிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய நாள் பாத்தீங்கன்னா பிரதோஷம், நாளைய தினம் பாத்தீங்கன்னா மாசி மகா சிவராத்திரி. இந்த ரெண்டு நாள்ல உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. மற்ற தெய்வங்களைப் போல சிவபெருமானுக்கும் ஏராளமான திருநாமங்கள் இருக்கு. அதுல இந்த திருநாமத்தை சொல்லி நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும், அளவில்லாத நன்மைகள் ஏற்பட்டு இறுதியில் முக்தியும் கிடைக்கும் என்பதுதான் நாம பலரும் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். நம்ம நிறைய பேருக்கு தெரியாத சிவமந்திரத்தை சொல்றதுனால நம்மளுடைய பாவங்கள் அழியும் அப்படிங்கிறத, வேண்டுதல் நிறைவேற, அத மாதிரி உங்க ஆசைகள் நிறைவேற, உங்கள் தேவைகள் பூர்த்தியாக, உங்க வாழ்க்கையில நீங்க முக்தி அடைய விரும்புனீங்க அப்படின்னா சிவனின் இந்த திருநாமத்தை இன்றைய தினமும் நாளைய தினமும் தவறாம நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்க. அது என்ன வார்த்தை, எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். நம்பிக்கையோடு சொல்லணும். நீங்க என்ன சொன்னாலும் சரி, நம்பிக்கையோடு சொல்லும் போதுதான் அதற்கான பலனானது நிச்சயமாக கிடைக்கும். சிவசம்போ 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 அப்படின்னு சொல்லணும். இப்ப நான் சொன்ன இந்த வார்த்தையை இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல, இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணியிருக்கேன். ஒரு தடவை பார்த்து வச்சுக்கிட்டாலே போதுங்க. இந்த சிவசம்போ அப்படிங்கிற வார்த்தையை நீங்க சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை முழுக்க உங்க மூச்சுக்காற்று வந்து அப்படியே கலந்து இந்த பிரபஞ்சத்தை நோக்கி போய் இந்த பிரபஞ்சத்தோட சேர்ந்து அது ரொம்ப நேரமா ஒலிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வாறு ஒலிக்கும் போது அந்த அதிர்வலைகளால உங்களுடைய எல்லா தேவைகளும் நிச்சயமாக கண்டிப்பா பூர்த்தி அடையும். அதே நேரத்துல உங்க வாழ்க்கையில நீங்க முக்தியை நாடுறீங்க, எனக்கு எதுவுமே வேணாங்க, எனக்கு முக்தி கிடைச்சா போதும், எனக்கு எல்லாமே இருக்கு, எனக்கு வந்து முக்தி கிடைச்சாலே பூர்ண சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறவங்க காலை பிரம்மமுகூர்த்த நேரத்திலையும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் சொல்லி பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு முக்தி கிடைக்கும். எனக்கு நிறைய தேவைகள் இருக்குங்க, இந்த பிரபஞ்சத்தால நான் நிறைய விஷயங்களை அடைய நினைக்கிறேன், இந்த பிரபஞ்சத்திட்ட இருந்து நான் அடைய நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க எல்லா நேரமுமே உங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் அதை மனசுல நினைச்சிட்டு இந்த ஒரு வார்த்தையை சிவசம்போன்னு மட்டும் சொல்லுங்க. இந்த பிரபஞ்சம் உங்க தேவைகளை நிச்சயமா பூர்த்தி செஞ்சு கொடுக்கும். இதை இத்தனை முறை தான் சொல்லணும் அப்படிங்கிறது விதிவிலக்கே கிடையாது. இந்த இடத்துல இருந்து தான் சொல்லணுங்கிறதும் விதிவிலக்கு கிடையாது. எந்த இடத்துல இருந்தனாலும் சொல்லலாம், யாருனாலும் சொல்லலாம், எத்தனை முறைனாலும் சொல்லலாம். இந்த சிவசம்போ எனும் வார்த்தை உங்க வாழ்க்கையை நிச்சயமா மாற்றி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எவ்வித சந்தேகமும் நிச்சயமா இல்லைங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்தையும் நாளைய தினத்தையும் தவறுவிடாம இந்த வார்த்தையை சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கிறத கண்டிப்பா உங்களால உணர முடியும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். பதிவை நிறைவு செய்து கொள்வதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வசகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.